2021ல வந்து உங்கள் பேர் அடிபட்டது. அந்த இவர் நிற்பார் இந்த வாட்டி 21ல. அப்போது உங்களுக்கு சீட் வரல. 21ல you do not contest.
இல்லை, நான் கேட்கல. அதுவுமே நான் பண்ண தப்பு. நான் அந்த டைமில் எம்பி மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன். நான் பேசிக்காகவே நேஷ்னலிஸ்ட் மைண்டில் ஒரு ஃபேமிலியை சார்ந்தவன். இந்த ஈழத்தமிழர் விஷயத்தில் காங்கிரஸ் மீது எனக்கு ஏற்பட்ட அந்த வெறுப்பு அடுத்த ஒரு ஒரு வருடம் 2 வருடம் என்னை அரசியலிலிருந்து முழுமையாக வெளியே தள்ளி யோசிக்க வச்சு முழுமையாக எனக்கென்று ஒரு சித்தாந்தத்தை நானே எனக்காக உருவாக்கி கொண்டு என்னுடைய சித்தாந்தம் எந்த கட்சி பேசுகிறதோ அந்த கட்சிக்கு நான் ஷிஃப்ட் ஆகிறேன். இதுதான் நடந்தது. இந்த ஈழத்தமிழரில் அந்த 2009 உச்சக்கட்ட போர் ஒரு மிகப்பெரிய ஒரு யோசனையை கொண்டு வந்தது. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட படித்த என்னுடைய கான்டெம்பரரி எல்லாருக்குமே, எல்லாருமே ஒரு ஒரு பக்கம். அந்த 2009க்கு அப்புறம் எங்கள் டீமில் எல்லாருமே அதுக்கு முன்னாடி நாங்கள் யோசித்த விதம் வேறு, அதுக்கப்புறம் நாங்கள் யோசித்த விதம் வேறு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான் எங்களுக்கு. அது இன்றைக்குமே அது பெரிய வடு தானே. அது வந்து என்ன ஆச்சுன்னா, காங்கிரஸ் மீண்டும் உள்ளே இருக்கிற ஒரு நேஷ்னலிஸ்ட் மனநிலை, நேச்சுரலாக BJP, இதுதான் நடந்தது.
BJP யில் முதல் நாள் சேர்றீங்க, யார் தலைமையில் சேர்றீங்க?
2012.
யார் தலைமையில் சேர்றீங்க? அதுக்கு முதல் நாள் நைட் என்ன யோசிச்சிங்க?
நான் அதெல்லாம் முந்த நாள் இந்த நாள்லாம் இல்லை, நான் 6 மாதமாக சேரணும் சேரணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
Okay. Oh, it's not like one day திங்லாம்.
சரியா? எனக்கு இப்போ BJP ன்றது வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப நாள் மனசுக்குள்ளே இருந்த ஒரு காதல் வெளிப்பட்ட மாதிரி தான் அது. அது it's not new to me. நான் தான் சொல்கிறேன், 6th standard படிக்கும் போதே வாஜ்பாயோடைய போர்க்கப்பலை வரைஞ்சி காட்டின ஒரு மாணவன் தான் நான். எங்கள் ஃபேமிலியே அப்படி தான். BJP ஆதரவு மனநிலை கொண்ட ஒரு ஃபேமிலி தான் டோட்டல் ஃபேமிலியுமே. மீன்ஸ் என்னுடைய நியூக்ளியர் ஃபேமிலி இல்லாமல் ஒட்டுமொத்த சொந்த பந்தங்களுமே அப்படி தான். ஸோ அது ஒரு ஒரு நேச்சுரல் ஆப்ஷனாக தான் இருந்தது. 6 மாதம் ட்ரை பண்ணுறேன், எனக்கு அக்சஸ் கிடைக்கல. எங்கே போய் பார்க்குறது, யாரை போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஒரு 68 இல்லை 68 ப்ளஸ் ஒரு 78 88 அட்வொகேட்ஸ் என் கூட வந்து ஜாயின் பண்ணாங்க BJP யில்.
ஓ, ஃபஸ்ட்டே ஜாயின் பண்ணும்போது.
எஸ், ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணும்போதே ஜெய்ஜாண்டிக்காக தான் ஜாயின் பண்ணேன்.
ஓகே,
ஏன்னா 2012 நீங்கள் ஒரு 80 78 88 பேர் நீங்கள் நார்மலாக யாரையா கூட்டு வந்துடலாம், அட்வொகேட்ஸ் கூட்டு வர முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா அட்வொகேட்ஸ் வந்து யாருமே ஒரு அட்வொகேட் இன்னொரு அட்வொகேட்டெல்லாம் லீடராக ஏற்றுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அட்வொகேட்ஸ் எல்லாருமே லீடர்ஸ் தான். பட் எனக்கு வந்து என் பின்னாடி அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க, அவங்க எல்லாருமே என் கூட வந்தாங்க.
அது ஒரு குரூப்பாக நாங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லி யாரை போய் பார்க்குறது, யாரை போய் பார்க்குறதுன்னு அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கோம். சேட்டர்டா எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க, அந்த மாதிரி ஒரு டீம். அப்போ வந்து மோகன் ராஜுலு அப்போ வந்து ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரி, அவருடைய அக்சஸ் எனக்கு கிடைக்குது சம்ஹவ் எங்கேயோ ஒரு இடத்துல யார்கிட்டயோ பேசணும். அப்புறம் நான் அவர்கிட்ட போய் மீட் பண்ணி, ஜி இந்த மாதிரி நாங்கள் வந்து சேர, ஜிலாம் இப்போ இல்லை
ம்
ஐயா நாங்கள் இந்த மாதிரி வந்து சேர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்துட்டு அவர் எவ்வளோ எத்தனை அட்வொகேட் வருவாங்க, ஒரு 80-100 அட்வொகேட் வருவாங்க, லிஸ்ட்டு கொடுக்க முடியுமா? நான் உடனே லிஸ்ட்டு கொடுத்துட்டேன், இதெல்லாம் list. He was very happy.
ம்
அப்புறம் பொன்னார்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. பொன்னார் தான் இப்போ தலைவர்.
ஓகே.
பொன்னார் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஓ அப்போ இவ்வளோ அட்வொகேட் வரீங்களா, வெரி குட் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்புறம் வந்துட்டு கமலாலயத்தில் இணைப்பு விழா, ப்ரெஸ்ஸில் ஓப்பனாக பொன்னார் அனௌன்ஸ் பண்ணார். ப்ரெஸ்ஸில் ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணி தந்தி பேப்பர்லாம் ரெண்டாவது பக்கத்தில் வந்துச்சு நான் சேர்ந்த நியூஸ்.
ஓ சூப்பர். ஆ
இந்த மாதிரி இவ்வளோ அட்வொகேட்ஸோட அஸ்வத்தாமன் சேர்ந்திருக்காருன்றது அது அந்த டைமில் எல்லா பத்திரிகையிலையுமே வந்தது. தினகரன், தினமலர் எல்லா பேப்பர்லேயுமே வந்தது. ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, சேர்ந்துட்டேன் நல்லா. அந்த டைமில் வந்து 2012 வந்து மோடிஜிலாம் அப்போ இது கிடையாது, பிஎம் கேண்டிடேட் கிடையாது.
ம்
ஸோ that வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான். ஏன்னா என்ன பொறுப்பு கேட்டிருந்தாலும் அப்போ கொடுத்துருப்பார் பொன்னார். நான் எதுவுமே கேட்கல.
ஓகே.
ஏன்னா நான் அப்போது தீவிரமாக பாலிடிக்ஸ்குள்ளே போகலாமா அப்படின்ற ஒரு எனக்கு ஐடியாலஜிக்கல் ஷிஃப்ட் தானே ஒழிய டோட்டலாக நம்ம பொறுப்பு வாங்கி தான் பண்ணணுன்ற ஒரு அவசியம் இல்லைங்கிற ஒரு மனநிலை அப்போ இருந்தது. பட் ஆனால் இப்போ யோசிக்கிறேன் அது தப்பு அப்படின்னு சொல்லி, அப்பயே நம்ம ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கியிருக்கணும் அப்படின்னு நேச்சுரலி.
ஆக்சுவலி பொறுப்பு வாங்குறது நல்ல விஷயம். நிறைய பேர் அதை வந்து தப்புன்னு நினைக்கிறாங்க.
அப்போ அது தோணலை, இல்லை அப்போ தோணலை எனக்கு. அதுதான் அப்போ நான் தப்புன்னு தான் நினச்சேன். நம்ம வந்து ஐடியாலஜிக்கு தானே ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்போ நான் தப்புன்னு நினச்சேன்.
ம்
நான் அப்போ கேட்டிருந்தா எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு கிடச்சிருக்கும். நான் கேட்கல.
ம்
ஆனால் ஆக்சுவலாக நான் இப்போ வரைக்குமே எந்த பொறுப்புமே கேட்டதில்லை கட்சியில்.
ஓகே ஓகே.
அதுவாக தான் எனக்கு இப்போ கட்சி என்ன நினைக்குதோ அதை கொடுக்கும். பட் அந்த டைமில் நம்ம கொஞ்சம் எடுத்து வேலையை செஞ்சுருக்கலாம் அப்படின்றத நான் இப்போ யோசிக்கிறேன், ஒரு செகண்ட் தாட். பட் வந்து அது அப்படி தான் நடந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு 2012 அதுக்கப்புறம் அப்படியே ஈவன் வந்து நான் சவுத் சென்னையில் எல்ஜிக்கு ஒர்க் பண்ணேன்.
ஜேர்னி. அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். சவுத் சென்னையில் எல்ஜிக்கு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னு. சார், இதில் ராமதாஸ் எப்போவுமே ராமதாஸ் அவர்களும் பொன்னார் அவர்களும் 2 சீனியர் லீடர்ஸ். நீங்கள் பார்க்கும்போது 2 சீனியர் லீடரும் நீங்கள் ஒரு சீனியர் லீடர் விட்டு இன்னொரு சீனியர் லீடர்கிட்ட வந்து நீங்கள் சேர்றீங்க. ஏன்னா பொன்னார் எல்லார்ட்டையும் ஆக்சஸ் உள்ள ஒரு பெரிய லீடர். ராமதாஸ் அவர்கள் வந்து யாராவது ஒருத்தர் போகிறான்னா வந்து உட்காந்து கன்வின்ஸ் பண்ணுவார் அப்படின்னு விஷயத்த சொன்னாங்க. உங்களை கன்வின்ஸ் பண்ணாரா?
இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை ஜெய், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் டைரெக்டாக பாமகலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஷிஃப்ட் ஆகலை.
ஓகே.
நான் வந்து லா காலேஜில் வந்து நான் வந்து பாமகவுடைய பிரசிடெண்ட்.
பாமகலேருந்து வெளியில வந்து ஐடியல் ஆயிட்டு அப்புறம் உள்ள போறீங்க. ஓகே. ம்.
இன்னும் சொல்ல போனால் 2 பெரிய ஸ்ட்ரைக் வந்து நான் ஐயா சொல்லி நான் லீட் பண்ணியிருக்கேன்.
ம்.
That is the reason. இப்போ நான் திருவண்ணாமலையில் நிற்கும் போது
ஐயா வந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
ஐயா சாதாரணமாக வந்து பிரச்சாரம் பண்ணல. அந்த பக்கம் அவங்க மருமகளுக்கு போகிறது முன்னாடி எனக்கு தான் வந்தாங்க.
ம். ம்.
First Tiruvannamalai, first priority Tiruvannamalai.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பேரை வந்து கிட்டத்தட்ட 9 முறையோ 11 முறையோ சொன்னாங்க.
ம்.
என்னை இதில் சீட்டில் ஏற்றி கையை தூக்கி நீ சேரில் ஏறி, அவர் உட்காந்துட்டு பக்கத்தில் இருக்க சேரில் என்னை ஏறி நிற்க சொல்லி நிறைய என்னை மேடை போட வேணாம்னு சொல்லிட்டார்.
ம். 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 காசு செலவாகும்.
காசெல்லாம் செலவு பண்ணாத, மேடெல்லாம் நீ போடாத அப்படின்னு சொல்லி மேடையே இல்லைனா எப்படி ஐயா நீங்கள்? ஆனால் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம், கூட்டம்னா அப்படி ஒரு கூட்டம்.
ம். ம்.
அன்னைக்கு அவர் பேசுனது எல்லாமே வந்து அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள். எனக்கு தெரிந்து வேற எந்த கேண்டிடேட்டுக்குமே அப்படி பேசல இந்த 2024 எலெக்ஷனில்.
ம். ம்.
இன்னொன்று, எலெக்ஷன் முடிஞ்சிட்டு அண்ணாமலைஜி வந்து மேடையில் பேசுகிறாரு. எங்கள் Internal மீட்டிங்கில் ஐயாவு மகாலில் ஐயாட்ட நான் பேசுகிறேன், டாக்டர் ஐயாட்ட நான் பேசுகிறேன், யார் அண்ணாமலைஜி பேசுகிறேன்.
Internal meeting.
பேசும்போது டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஸ்வத்தாமனை எப்படியாவது ஜெயிக்க வச்சிடணும்பா.
ம். ம்.
டாக்டர் ராமதாஸ் அண்ணாமலை அவர்கள்ட்ட
அஸ்வத்தாமனை எப்படியா ஜெயிக்க வச்சாங்க.
அதை வந்து அண்ணாமலை வந்து மேடையில் சொல்கிறாரு.
ம். ம்.
ஐயா வந்து வேற ஏதோ பேசுவார்னு பார்த்தா நம்ம கேண்டிடேட்டுக்காக அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு. அந்த அளவுக்கு ஐயாவுக்கு வந்து என் மேலே ஒரு விருப்பம் வர்றதுக்கு காரணம், லா காலேஜ் படிக்கும் போது அவர் இட்ட எந்த கட்டளையுமே நாங்கள் வந்து மீறினது கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதை விட 4 மடங்கு 5 மடங்கு நான் பண்ணி காட்டியிருக்கேன்.
எக்ஸ்ட்ரா செஞ்சிருக்கு.
நீங்கள் வந்து ஓபிசி ரிசர்வேஷன் வந்து அப்போது மத்திய நிறுவனங்களில் வந்துச்சு.
கரெக்ட்.
ஐஐடி மாதிரியான நிறுவனங்களில் நான் லா காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைமில் அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, மத்திய நிறுவனங்களில் படிக்கிற ஐஐடி மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கிற மாணவர்கள் இங்கே வந்து ஏற்கனவே ஷெடியூல்டு எஸ்சிஎஸ்டி ரிசர்வேஷன் இருக்குது, ஓபிசி வந்துருச்சுன்னா நாங்கள்லாம் வந்து பெருக்க தான் போகணும், பாத்ரூம் கழுவ தான் போகணுங்கிற ரீதியில் ஸ்ட்ரைக்லாம் லீட் பண்ணாங்க. அது வந்து ஐயாவை வந்து ரொம்ப வருத்தப்படுத்திடுச்சு. உடனே மீட்டிங் பண்ணி எங்களை கூப்பிட்டார். என்னடா பண்ணிட்டுருக்கீங்க நீங்கள்லாம், இந்த மாதிரி அவங்களாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஐயா நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியாது, நாளைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் நியூஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிட்டார். அடுத்த நாள் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக் லீட் பண்ணேன்.
ம்.
நீங்கள் இப்போ கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது அப்படி ஒரு ஸ்ட்ரைக்கு.
ம்.
மெட்ராஸில் வந்து லா காலேஜ் வாசலில் ரோடை மறித்து ஒட்டுமொத்த மெட்ராஸும் டிராஃபிக் ஆச்சு. எல்லாருமே கையில் ஒரு செருப்போடு போய் ரோட்டில் உட்காந்துட்டோம், ஷூ செருப்போட, செருப்பு துடைக்கிற போராட்டம். அவங்க பண்ணதை திருப்பி நீ எதிராக பண்ணணும்னு சொன்னார் இல்லைங்களா? ஸோ வந்து எல்லாருமே செருப்பு வச்சு, செருப்பு நாங்கள் அப்போ நாங்களாம் செருப்பு துடைக்கணுமா, நாங்களாம் வந்து பெருக்கணுமா, நாங்களாம் அந்த ஒரு ரீதியில் ஐயா சொன்னாங்க, பண்ணோம்.
ம் ம். புரியுது.
அப்போ வந்து நான் வந்து ஷூவை தொடச்சிட்டு இருக்கிற அந்த ஃபோட்டோ தமிழ் ஓசையில் கலரில் ஃப்ரண்ட்டு பக்கத்தில் வருது, முதல் பக்கத்தில்.
ம் ம்.
தமிழ் ஓசைங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அஃபிஷியல் பத்திரிகை.
கட்சியோட அஃபிஷியல் பத்திரிகை.
அதில் வந்து கலரில் வருது. அப்போல்லாம் அந்த ஏ டாலர் போட்டிருப்போம் நான் ஸ்டூடெண்ட்டு. அதை அந்த ஃபோட்டோ காட்டினா நான் உனக்கு அடையாளம் தெரியாது.
ம்
அது வந்து முதல் பக்கத்தில் வருது.
ம்
அப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உடனே கூப்பிட்டு பாராட்டி, அவர் சொல்லாமலாம் தமிழ் ஓசையில் வராது, ரொம்ப பாராட்டி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுற, ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு மன்றோ சிலையிலேருந்து இது வரைக்கும் போங்க, ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு மன்றோ சிலையில் ஆரம்பித்து கெஸ்ட் ஹவுஸ் வரைக்கும் போங்க, பேரணி போங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ஓகே. ம்.
சரிங்க ஐயா. மெட்ராஸில் ஆடு மாட்டுங்க எங்கே போகிறது?
அது கரெக்டு.
பிடிச்சோம், பிடிச்சி பெரிய பேரணி, மிகப்பெரிய பேரணி.
பிடிச்சிங்க. ம்
ரெண்டே பேர் தான் அதை லீட் பண்ணது. ஒன்று லா காலேஜ் சார்பாக நான், மெடிக்கல் காலேஜில் அந்த டைமில் கரிகாலன் ஒருத்தர் இருந்தார் மாணவர் அணியில், அவர் 2 பேர்.
ம் ம் ம்
அப்போ வந்து சரவணன், பாரிமோகன் இவங்கெல்லாம் வந்து மாணவர் அணியில் எங்களுக்கு பொறுப்பாளர், இப்போ மாவட்ட செயலராக இருக்கார்.
ம் ம். கரெக்ட். ம்
அதுக்கப்புறம் ஜெயராமன் இங்கே தென் சென்னையில் இருப்பார். அவங்களாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அந்த டைமில். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா மிகப்பெரிய ஒரு பேரணி, அது வந்து தமிழோசையில் மட்டும் இல்லாமல் எல்லா பத்திரிகையிலையும் ஒரு மிகப்பெரிய செய்தியாக அந்த டைமில் வந்துச்சு.
ம் ம் ம்
இந்த மாதிரி மாணவர்கள் வந்து ஆடு மாடை பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி நிறையா ஸ்ட்ரைக் அவர் சொல்லி நான் பண்ணியிருக்கேன் லா காலேஜ் படிக்கும்போது.
ம்.
இது எல்லாமே வந்து திருவண்ணாமலையில் அவர் உடனடியாக எனக்காக பர்சனலாக ஒரு இது எடுத்து வந்ததுக்கான காரணங்கள்.
வந்ததுக்கு ஒரு செல்ல பிள்ளையா இருந்திருக்கீங்க.
இப்பயுமே அந்த ஒரு நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நான் போய் இந்த எலெக்ஷன் டைமில் பார்க்கும்போது வந்து ஷோல்டரை தட்டி அந்த கெஸ்டர் நீங்கள் அவர் அவ்வளோ லேஸில் அவர் யாருக்கும் கொடுக்க மாட்டார்.
ஆ. ம் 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 ம்.
வந்து நான் ஏஞ்சி வந்து அந்த ஒரு இது கொடுத்தார். ஸோ நான் அங்கேருந்து டைரெக்டாக ஒரு பொலிட்டிஷியன் போல் நான் வந்து ஷிஃப்ட் ஆகலை.
Correct.
நான் என்னுடைய ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ் பாமகவில் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாஸ், ஒரு 2 இயர்ஸ் வந்து நான்
Student politics pass, full fledged lawyer, then அங்கேருந்து shift to BJP.
தென் ideological shift. ஆமாம், ideological shift to BJP, towards BJP அப்படி தான் இருந்தது. ஸோ வந்து இந்த அதனால தான் இவங்களுக்கும் என் மேலே ஐயாவுக்கும் எந்த கோபமுமே இல்லை. அந்த பழைய ஒரு பாசம்தான் இருந்ததே ஒழிய அந்த கோபம் என்னடா கட்சி விட்டு போயிட்டு அப்படிலாம் இல்லை.
கோவம் இல்லை.
ஏன்னா நான் இருந்தது பாட்டாளி மாணவர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சியில்.
ஓகே, கட்சி இல்லை. Okay okay.
So that வந்து அந்த இது இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் அகெயின் நீங்கள் எது பண்ணாலும் நான் வந்து சவுத் சென்னையில் கொடி பிடிச்சி ரோடு ரோடாக போயிருக்கேன்.
ம் ம்.
It is not as if நான் அப்படியே ஏசி ரூமில் உட்காந்து பவுடர் கலையாமல் வேலை செஞ்சேன்லாம் கிடையாது. எல்ஜிக்கு வந்து எல்லா பக்கமும் போயிருக்கும்.
எல்ஜி என் வீட்டுக்கு வந்திருக்கார். வீடுனா அப்போ நான் இருந்த பேச்சுலர் ரூமுக்கு வந்திருக்கார்.
ஓகே. நீங்கள் ஓ 2 2 ஓகே, கரெக்ட்.
2014இல் என்னுடைய பேச்சுலர் ரூமுக்கு வந்திருக்கார். அவர் கன்மேனோடலாம் டக்குன்னு எங்கள் ரூமுக்குள்ளே வந்தோடனே எங்கள் ஓனர்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க.
பயந்துட்டார?
ஆமாம், பயந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த எல்லாம் தெரியாது. என்னடா எல்ஜி வராரு, எல்லாம் கன்மேனோட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு மாதிரி இதுவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஒரு நான் தனியாக இருந்த வீடு அது. ஒரு சிங்கிள் பெட்ரூம், சின்ன ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட். அதுக்கு வந்து எல்ஜி வந்தார்.
சூப்பர்.
அதெல்லாமே எனக்கு அந்த டைமில் கொஞ்சம் பெருமை உரிய ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பேர் எனக்கு கிடைச்சதுன்னா 2015.
ம் ம் ம்
2015இல் நான் ஒரு கேஸ் போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு கருணாநிதி முதலமைச்சர், கருணாநிதி அறிக்கை விட்டார்.
2000 இல்லை, 2015இல் கருணாநிதி முதலமைச்சர் கிடையாது.
முதலமைச்சராக எதிர்கட்சியா? கருணாநிதி கிடையாது, அவர் அறிக்கை விட்டார்.
அறிக்கை விட்டு. ஓகே.
அதாவது வந்து சுயமரியாதை திருமண சட்டம். அண்ணாதுரை 1967இல் முதலமைச்சராக ஆகும்போது அவர் போட்ட முதல் கையெழுத்து சுயமரியாதை திருமண சட்டம். அதை நான் சேலஞ்ச் பண்ணுறேன்.
ம்
அது வந்து repugnant, colourable doctrine of colourable legislation, அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அதை ஸ்ட்ரக் டவுன் பண்ண சொல்லி கேஸ் போடுறேன். அப்போது கருணாநிதி முரசொலி முதல் பக்கத்தில் அஸ்வத்தாமனை கண்ணா பின்னான்னு திட்டி அறிக்கை விட்டார்.
ஓகே. ம் ரைஸ் ஆஃப் அஸ்வத்தாமன் அது.
இவர் வீரமணிலாம் கிழிகின்னு கிச்சார். இது நவீன மனு தர்மத்தின் வாரிசு இவன் எங்க இருந்து வந்தான், ஆகா ஓகான்னு சொல்லி கண்ணா.
ம்
அந்த டைம்ல என்ன பிராமின் நினச்சிட்டாங்க அஸ்வத்தாமன் பேர் பார்த்த உடனே.
ஆ ம். நான் ஒன்று கேட்கட்டுமா? உங்க உண்மையான பேர் அஸ்வத்தாமனா இல்லை பொலிட்டிக்கல் நேம் அஸ்வத்தாமனா? இல்லை, அது எனக்கு ரொம்ப நாளாக டவுட் இருக்கு.
எங்க குலதெய்வம் வந்து சேலத்துல இருக்கு.
ஓகே,
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கதை இருக்கு. நான் என்ன பண்றது?
சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்கு தான்.
எங்க ஃபேமிலியில வந்து மகாபாரதத்துல தான் பேர் வைக்கணும். எங்க ஃபேமிலி வழக்கம் அது.
Okay okay
என் பேர் அஸ்வத்தாமன், எங்கள் அப்பா பேர் அல்லிமுத்து. அல்லிமுத்துன்றது மகாபாரத கதையில் வர்ற ஒரு பேர் தான். எங்கள் தாத்தா பேர் பரசுராம கவுண்டரு.
ஓகே
எங்கள் தாத்தாவோட அப்பா பேர் மலையப்ப கவுண்டரு.
ஓகே.
இந்த வைஷ்ணவ அந்த இது மகாபாரத ரிலேட்டட் நேம் இல்லாமல் எங்கள் ஃபேமிலியில் வைக்கக்கூடாது.
உங்கள் ஃபேமிலி name
இட்ஸ் ஒரு ரூல், ட்ரெடிஷன். ஏன் அப்படின்னு சொன்னால் எங்கள் குலதெய்வம் வந்து போர் மன்னன்.
okay
போர் மன்னன் எல்லையம்மன் சங்குபதின்னு சொல்லி எங்கள் குலதெய்வம். இந்த போர் மன்னன் யாரான்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து போய் மகாபாரத போரில் கலந்துக்கிட்டவர், பாண்டவர்களுக்கு ஆதரவாக.
okay okay ஓகே.
அவருக்கு இங்கே ஒரு ஒய்ஃப் எல்லம்மா.
ம்
அங்கே போய் அவர் சண்டை போடும்போது அங்கே ஒரு ஒய்ஃபை வந்து அந்த பாண்டவர்களுடைய சித்தி பொண்ணோ சம்திங் சங்குபதி, அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் எங்கள் குலதெய்வம்.
Okay okay.
So உங்களுக்கு என்றைக்குமே வந்து ரிப்பீட்டட் நேம்ஸ் தான் வந்துகிட்டே இருக்கும். இப்போ அல்லிமுத்துங்கிற இப்போ எங்கள் திருவிழா இப்போ கோயில் கட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
எங்கள் திருவிழாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் அப்பா பேர் சொல்லி கூட்டிங்கன்னா ஒரு 1000 பேர் திரும்பி பார்ப்பாங்க.
ஒரு 100 பேர் திரும்புவோம். 1000 பேர். ஆ.
பெரிய கொத்து எங்களுது.
ம் ம்
அது மாதிரி வந்து ரிப்பீட்டட் நேம்ஸ் தான் வரும். அந்த மகாபாரத பேர் வைக்கணும், அந்த ட்ரெடிஷன் எங்கள் அப்பா எடுத்துக்கிட்டாரு.
ம்.
கொஞ்சம் ட்ரெண்டி நேமாக பார்த்தாரு
புரியுது. ஆ.
ஆச்சுங்களா. எங்கள் ஆயா வந்து இன்னைக்கா எங்கள் ஆயா வந்து, எங்கள் ஆயா மீன்ஸ் எங்கள் அம்மாவோட அம்மா, அவங்க வந்து மகாபாரதத்தில் ரொம்ப, அவங்க டீச்சர்.
யூனிக்காக இருக்கணும்ன்ட்டு. ஆ. ம் ம்
அவங்க வந்து மகாபாரதத்தில் ரொம்ப ஒரு கரை தேர்ந்தவங்க. அந்த டைமில் வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகுது பிறந்த உடனே, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்.
ம்
நான் வந்து ஜஸ்ட் லைக் that அதை தாண்டி பொழைச்சி வந்துட்டேன். அப்படின்னும் போது இவனுக்கு சாவே கிடையாது, இவன் வந்து சிரஞ்சீவி, அதனால் இவனுக்கு அஸ்வத்தாமன் பேர் வைங்க.
ம் ம்
எங்கள் அப்பா மகாபாரதத்தில் வைக்கணும் எங்கள் ஃபேமிலி ட்ரெடிஷனுங்கிறாரு.
ம்.
எங்கள் அம்மாவுடைய அம்மா வந்து அப்போனா நீ அஸ்வத்தாமன் வை, இவன் சிரஞ்சீவி, இவனுக்கு சாவே கிடையாது.
சிரஞ்சீவி, கரெக்ட். ஓகே, புரியுது. ஆ.
அப்படி தான் இந்த நேம் வந்து.
ரைட், ஓகே ஓகே.
என்ன இந்த நேமில் எனக்கு யூஸ்னா, நான் நார்த் இந்தியாவில் போய் என் பேர் சொன்னாலுமே டக்குன்னு கனெக்ட் ஆகிடும்.
கனெக்ட் ஆகிடுறாங்க. ஆ, அதான் அதான் அதான். Politically also it's helping you.
ஆமாம், மேபி.
Ah sir, 2021ல வந்து உங்கள் பேர் அடிபட்டது. அந்த இவர் நிற்பார் இந்த வாட்டி 21ல. அப்போது உங்களுக்கு சீட் வரல 21ல, you do not contest.
இல்லை, நான் கேட்கல. அதுவுமே நான் பண்ண தப்பு. நான் அந்த டைமில் எம்பி மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன்.
ஓகே, நீங்கள் ஸ்ட்ரைட் 24 தான்.
21 எலெக்ஷன் நடக்கும்போதே I started my work at Cuddalore constituency, means Lok Sabha.
ம் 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 ம்.
அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே நான் வந்து கடலூர் பார்லிமெண்ட்டுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
Okay okay okay.
அந்த டைமில் வந்து இதை பற்றி யோசிக்கவே இல்லை.
இல்லை, நான் நிறைய வாட்டி பார்க்குறேன், பதவி கொடுக்கும்போது வேண்டாம், எம்எல்ஏ சீட்னா ட்ரை பண்ணல. சி, ஒரு பொலிட்டீஷியனோட அட்மோஸ்ட் பவர் அப்படின்றது ஒன்று பதவி, இன்னொன்று வந்து நானே உங்கள்கிட்ட பர்சனல் நிறைய வாட்டி இதை சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. In fact we had a candid conversation on this. ஒன்று பதவி, இன்னொன்று வந்து பவர்.
நானே கூட கேமரா முன்னாடி பேசாத பல விஷயங்கள் இந்த இன்டர்வியூவில் சொல்லிட்டேன் யோசிச்சுட்டு இருக்கேன் போல.
பரவாயில்ல, பார்த்துக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஒன்று பதவி, இன்னொன்று பவர். நிறைய வாட்டி அது வேண்டாம்னு நினைக்கிறீங்களே, பதவியும் பவரும் இல்லாமல் மக்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா பொலிட்டீஷியனா?
நான் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக என்னைய வரைக்கும் நான் நினச்சதே இல்லை. நான் அதை ரியலைஸ் பண்ணவே இல்லை. அப்படி ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டதே இல்லை.
ம்.
I'm not a politician. நான் வந்து ஒரு கொள்கைவாதி, நான் அரசியல்வாதி இல்லை. என்னுடைய கொள்கைக்கு எதெல்லாம் என்னால் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேனோ எல்லாத்தையும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
என்னால் என்னெல்லாம் என்னால் இப்போ நான் ஒரு அட்வொகேட்டாக இருக்கும்போது, ஒரு அட்வொகேட்டாக மீன்ஸ் இப்பயும் அட்வொகேட் தான், பட் டைட் ப்ராக்டிஸில் இருக்கும்போது நிறைய கேசஸ் ஐடியாலஜிக்கல் ஓரியன்டாக போட்டிருக்கேன்.
ஓகே.
டெஸ்பைட் எனக்கு அதில் அப்ரூவலோ ரெகக்னேஷனோ கிடைச்சதா கிடைக்கலையா, அப்ரிசியேஷன் கிடைச்சதா, இதை பற்றி நான் கவலைப்பட்டதே கிடையாது.
ம்.
நான் கண்டினியூஸாக நான் வந்து எனக்கு தப்புன்னு தோன்ற விஷயம் நான் உடனே ஒரு பில்லு போட்டுருவேன், ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டுருவேன்.
ம். ம்.
மோஸ்ட் ஆஃப் the time என்னுடைய ஐடியாலஜிக்கல் ஓரியன்டாக தான் இருக்கும் அது. அதே போல் நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 இயர்ஸ் நான் எங்களுடைய காரியகர்த்தர்களுக்கு ஃப்ரீயாக கேஸ் நடத்தியிருக்கேன்.
ம்.
ரொம்ப டஃப்பான கேஸ்லாம் நான் வந்து பெயிலில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம். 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 ம்.
ரொம்ப ரொம்ப I don't want to இது சொல்ல வேணாம்.
Correct.
ரொம்ப டஃப்பான கேசஸ்லாம் பெயில் கிடைக்கவே கிடைக்காதுன்ற ஒரு அஃபென்ஸ்லாம் நான் பெயில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்.
அந்த ஜெயிலுக்கு போய் நான் அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கிறது கேண்டீனுக்கு முதல்ல பணம் கட்டுவேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள். நான் ஒரு அஸ் அன் அட்வொகேட்டாக என்னுடைய ஐடியாலஜிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணிகிட்டே இருப்பேன். இல்லை இப்போ தமிழ் எல்லாம் நம்ம என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய இந்திய தத்துவம் சார்ந்த ஒரு விஷயம் தான்.
கரெக்ட்.
தமிழுக்கு நான் செய்யறதுங்கிறது என்னுடைய தத்துவம். அப்போது எனக்கு மனசுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ, இந்த தேசத்தை நேசிக்கிறது தான் என்னுடைய ஐடியாலஜி. அதுக்கு நான் என்னென்னலாம் செய்ய முடியுமோ, என்னென்ன ரோல் எனக்கு இருக்கோ எல்லாத்துலேயும் நான் பண்ணிகிட்டே இருக்கேன்.
கரெக்ட்.
என் கையில் கொஞ்சம் காசு வந்ததுன்னா உடனே நான் என்னால் முடிஞ்ச நான் சர்வீஸை நான் பண்ணிடுறேன். இது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேனே ஒழிய இதில் வந்து எனக்கு ஒரு அட்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது. இப்போது இருவேல்பட்டில் 2 வீடு கட்டி கொடுத்தேன் இந்த புயலில். அதில் எனக்கு கிடைச்ச அந்த
திருப்தி.
திருப்தி எதுலேயுமே கிடைக்காது. நான் இப்போது சொன்னால் கொஞ்சம் இதுவாக, நான் எம்பி ஜெயிச்சிருந்தா கூட எனக்கு அந்த திருப்தி கிடைச்சிருக்காது. அது வேற, அது வேற. ஸோ எனக்கு எது பிடிக்குதோ, எனக்கு நைட்டு என்ன பண்ணால் தூக்கம் வருமோ, எனக்கு வந்து எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நோக்கி நான் போயிட்டே இருக்கேன். என்னுடைய ஐடியாலஜிக்கு நான் ஒரு விஷயம் செய்யும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு. அரசியலில் அதிகாரத்தினால செய்யப்படுற விஷயத்த தனி மனிதனால் ரொம்பவே கம்மி சதவீதம் தான் பண்ண முடியும். இப்போ ஒரு கவர்மெண்ட் பண்ணுறத ஒரு தனியாளால் பண்ணவே முடியாது. கவர்மெண்ட்டால் எவ்வளோ விஷயம் பண்ண முடியும்? ஏன்னா அது ஒரு அரசு, ஒரு அதிகாரம், ஒரு இயந்திரம். இப்போ நம்ம BJP ஆட்சியில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ நல்லதை Narendra modi அவர்களால் பண்ண முடியுது. இல்லைன்னா முடிஞ்சிருக்காது. அவர் சிஎம்மாக இருந்தனால தான் குஜராத்துக்கு பண்ண முடியுது, பிஎம்மாக இருந்தனால தான் இந்திய தேசத்துக்கு பண்ண முடியுது.
கரெக்ட்.
உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி இவ்வளோ விஷயம் யோகி அவர்கள் பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த பவர், அந்த சிஎம்ன்ற ஒரு பவர் தான். ஸோ என்றைக்குமே நான் பவர் இதுக்கு எதிராக யோசிக்கலை. அந்த டைமில் எனக்கு அப்படி ஒரு விஷயம் தோணலை. நம்ம இல்லைனாலும் யாரோ நம்மால் தானே கேண்டிடேட் தானே நிற்க போகிறாங்க, அப்படி தான் ஒரு மனநிலை ஒழிய இதை போய் நம்ம கேட்கலாம் அந்த மாதிரி ஒரு விஷயம் தோணலை. அது ஒரு பெரிய தப்பாகவும் தெரியல.